கமலையாவோட கட்சியில் தான் தொடர்ந்து ஆட்கள்லாம் விலகிட்டு இருக்காங்க, கமலையா மட்டும் இருக்கார் அப்படின்னு பார்த்தா அவருடைய படத்துலேருந்தும் தொடர்ந்து ஆட்கள்லாம் விலகிட்டு இருக்காங்க. என்ன இது கமலையாவுக்கு வந்த சோதனை அப்படின்னு தான் நம்ம கேட்கணும் போல். இப்போ கமலையா வந்து தக் லைஃப் அப்படின்னு ஒரு படத்தில் நடிக்க போகிறார் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா என்னன்னு தெரில. ஏன்னா ஏற்கனவே அந்த படத்தை பற்றிய போஸ்டர்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த படத்தில் வந்து துல்கர் சல்மான் நடிக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க, ஜெயம் ரவி நடிக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க, சித்தார்த்தும் நடிக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா துல்கர் சல்மானும் விலகிட்டார், ஜெயம் ரவியும் விலகிட்டார், சித்தார்த்தும் அந்த படத்தில் இருந்து விலகிட்டதாக ஒரு தகவல் வருது. மொத்தத்தில் அந்த படத்தில் நடிக்கிறத எல்லாரும் விலகுறாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத கமலையா தான் சொல்லணும். கட்சியிலேருந்து விலகிறதுக்கு காரணம் நிறைய இருக்குது. ஆனால் அவருடைய படத்துலேருந்து எதுக்காக இப்படி விலகுறாங்க அப்படின்னு தெரில. ஆனால் இதுக்கெல்லாம் கமலையாவோட ரசிகர்கள் வந்து வருத்தப்படாதீங்க. கமலையா நினச்சாருன்னா அவர் மட்டுமே எல்லா கேரக்டரையும் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணிடுவார்.